இந்த வேளையிலே உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும்படியா என்னுடைய உள்ளத்தில் எழும்பின காரியம் வேதாகமத்திலே எந்த வசனத்தில் காணப்படுகிறது அப்படின்னா, லூக்கா 2ஆம் அதிகாரம் 52வது வசனம். அந்த ஒரு வசனத்தை இப்ப நான் வாசிக்க இருக்கிறேன். அதிலிருந்து இந்த நாளுக்கென்று ஏதோ ஒரு தகவலை கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுடன் ஸ்பெசிபிக்காக பேசுவார் என்று நான் நம்புகிறேன். ஸோ அந்த வசனம் என்ன சொல்லுது? லூக்கா 2:52 அப்படின்னா, இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்ச்சியிலும் மனுஷ தயவிலும் அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தார். இயேசுவானவர் தேவகுமாரன் என்று கருதப்பட்டவர். பிதாவாகிய தேவனால இந்த உலகத்துக்கு இரட்சகராக மீட்பராக அனுப்பப்பட்ட அந்த இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்ச்சியிலும் மனுஷ தயவிலும் அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தார். இந்த வசனத்துல நாம போக்கஸ் பண்ண போகிற ஒரே வார்த்தை என்னவென்றால், மனுஷர் தயவிலே அதிகம் அதிகமாய் இயேசுவானவர் விருத்தி அடைந்தார். That is the point we are going to focus today. மனுஷர் தயவு. உங்க வாழ்க்கையில, என் வாழ்க்கையில ஏராளமான காலகட்டங்களிலே மனுஷருடைய தயவு காணப்பட்டு இருக்கிறதா? நிச்சயமாக காணப்பட்டு இருக்கக்கூடும். எந்த மனுஷனும் எனக்கெல்லாம் எந்த மனுஷ தயவும் தேவையில்லையா அப்படிலாம் சொல்லவே முடியாது பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு உலகத்துல நம்ம வாழ்கிறோம். அனுதினமும் ஏதோ ஒரு விதத்துல மனிதர்களுடைய தயவு மிக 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 அவசியமானதாய் காணப்படுகிறது. நம்ம வாழ்கிற சமூகம் அப்படிப்பட்ட ஒரு சமூகம் பாருங்க. நான் கிறிஸ்து இயேசுக்குள்ள இருக்கிறேன், நன்றாக பைபிள் வாசிக்கிறேன், ஜெபம் பண்றேன், கடவுளே எனக்குள்ள வாசம் பண்றாரு, அதனால அந்த மனுஷ தயவுலாம் எனக்கு தேவையில்லையா அப்படின்னு எந்த மனுஷனும் சொல்ல முடியாது பாருங்க. கர்த்தர் அப்படிதான் அந்த உலகத்தை படைச்சிருக்கிறார் பாருங்க. எந்த மனிதனா இருந்தாலும் ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனோட அசோசியேட் ஆகிதான் தன்னுடைய காரியங்களை எல்லாம் நிறைவேற்றி கொள்ளும்படியான ஒரு சிஸ்டத்தை இந்த பூமியிலே கர்த்தர் நியமித்திருக்கிறார். இது எல்லா மனிதருக்கும் தெரிந்திருக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு சரத்து பாருங்க.
எந்த மனுஷனா இருந்தாலும் இண்டிவிஜுவலாக தனிப்பட்ட விதத்துல எந்த காரியத்தையுமே சாதிக்க முடியாது. அதுதான் இந்த சமூகம். அப்போ இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து இந்த நாளில் ஸ்பெசிபிக்காக நான் சொல்லுகிறேன், இயேசுவானவரே மனுஷ தயவிலே அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தார் என்று சொன்னா, நீங்களும் நானும் அனுதின வாழ்க்கையில இந்த மனுஷ தயவில அதிகம் அதிகமாய் நாமளும் விருத்தி அடைய வேண்டியது எவ்வளவு முக்கியம், எவ்வளவு முக்கியம். ஆகையினால தான் நான் நினைக்கிறேன், ரோமர் 12ஆம் அதிகாரம் 18வது வசனத்துல, ரோமர் 12:18 அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிறாரு, கூடுமானால் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை அங்க சொல்லுகிறார் அல்லவா பவுல். ஏன் சொல்றாரு? அந்த வேத பகுதியில் மேலே கீழே வாசிச்சு பார்த்தீங்கன்னா வேற காரணங்களை நீங்க பார்க்கலாம். ஆனா இந்த நாள்ல நாம பார்க்க முடியாத முயற்சி செய்கிற அந்த தீமுக்கு ஈக்குவலண்டாக இந்த வார்த்தையை நீங்க பார்த்தீங்கன்னா, அப்பா நீ வாழ்கிற சமூகத்துல சமுதாயத்துல உன்னால எந்த காரியத்திலும் இண்டிவிஜுவலா செய்ய முடியாது, அடுத்த மனிதனுடைய உதவி கட்டாயமாக உனக்கு வேணும். ஆகையினால யாரையும் பகச்சிக்காதையா எல்லாம் பவுல் சொல்ல வர்றதாக நான் கருதுகிறேன். ரோமர் 12:18, எந்த மனுஷனையும் பகைத்துக் கொள்ளாத, கூடுமான வரைக்கும் if you can, உன்னால முடிந்த அளவுக்கு எல்லாரோடும் சமாதானமாயிரியா. அப்பதான் எல்லா மனிதனுடைய தயவிலும் நீ வாழ முடியும். இன்னைக்கு இவன் வேண்டான்னு சொல்லி ஒதுக்கிட்டீன்னா இன்னும் பல வருடங்கள் கழித்து உன்னால ஒதுக்கப்பட்டவன் மூலமாகவே அந்த கர்த்தர் உன் வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரமாதமான காரியத்தை செய்கிறவராக இருக்கக்கூடும் அல்லவா. இன்னைக்கு நீ உதாசீனப்படுத்திட்டு போயிடலாம், இவனால என்ன காரியமையா எனக்கு ஆக போகுது அப்படின்னு கண்டுக்காம போகலாம். ஆனா நான் சொல்லுகிறேன், நீங்க யாரை உதாசீனப்படுத்துகிறீங்களோ அந்த ஆள் மூலமாகவே உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு காலகட்டத்தில் மிகப்பெரிய தயவை உங்க வாழ்க்கையில கொண்டு வரக்கூடியவராகவும் நீங்கள் ஆராதிக்கிற கர்த்தர் இருக்கிறார் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினாலதான் இந்த வேளையில நான் சொல்லுகிறேன், யாரையும் பகைத்துக் கொள்ளக்கூடாதுங்க, யாரையும் பகைத்துக் கொள்ளக்கூடாது. ஏன்னா எல்லா மனிதனுடைய தயவும் நமக்கு மிக மிக அவசியமானதாக காணப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவுக்கே மனித தயவு அவசியமா இருந்ததுன்னு பார்க்கிறோம் இல்லையா? எந்த விதத்துல அந்த மனுஷ தயவு அவருக்கு அவசியமா இருந்ததுன்னு தெரியல நம்மளுக்கு. ஒருவேளை ஒரு கற்பனையா நாம யோசிச்சு பார்த்தோம்னா, இந்த வேதாகமத்துல லூக்கா 2ஆம் அதிகாரம் 42வது வசனத்துல வாசிங்கன்னா, 12 வயதான போது அவர் தேவாலயத்துக்கு போனார் அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்குது. லூக்கா 2:42. இயேசு கிறிஸ்துவுக்கு 12 வயதா இருக்கும்போது தேவாலயத்துக்கு போனாரு.
அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்குது. அதுக்கப்புறம் லூக்கா 3ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, அவருக்கு 30 வயதான போது ஞானசானம் பெறும்படியா யோர்தான் நதிக்கு போனாரு அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. 12 வயதுங்கிற ஒரு தகவல், 30 வயதுங்கிற ஒரு தகவல். இதுக்கு இடைப்பட்ட 18 ஆண்டுகள், 18 இயர்ஸ் அவர் எங்க இருந்தாரு, எங்க போனாரு, வந்தாரு, அப்பா ஜோசப்புக்கும் அம்மா மரியாளுக்கும் என்ன கடமைகளை செய்தாரு, எந்த தகவலும் இந்த வேதாகமும் சொல்லவில்லை. பார்த்துங்க, அந்த பீரியடில் தான் இந்த லூக்கா 2:52 சொல்லுது, அவர் மனுஷ தயவில் அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தார். அப்ப அந்த 18 இயர்ஸ் பீரியட்ல ஏராளமான மனுஷருடைய தயவு அவர்களுக்கு தேவைப்பட்டிருக்குது பாருங்க. அது எந்த விதத்தில் தேவைப்பட்டதுன்னு தெரியல, ஆனா ஏதோ ஒரு விதத்துல தேவைப்பட்டிருக்கு இல்லையா? ஆனா இயேசு அப்படியே கடவுளாக அப்படியே இந்த இடத்துல பூமியில வாழவில்லை, உங்களை போல என்னை போல மனுஷனாக வாழ்ந்தார் இல்லையா? தேவகுமாரனாக இருந்தார், ஆனா மனுஷனாக தானே வாழ்ந்தார். உங்களுக்கு எனக்கு எப்படி உடல் இருக்குது, சரீரம் இருக்குதோ அதே போல தானே வாழ்ந்தார். அப்போ நமக்கே மனுஷ தயவு வேணும்னு சொல்லும்போது அதே சாயலாக வாழ்ந்த இயேசுக்கும் மனுஷ தயவு அவசியமா இருந்திருக்கிறது அல்லவா? அப்போ அந்த 18 ஆண்டுகள் அந்த வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து இந்த மனுஷ தயவிலே விருத்தி அடைந்தார், அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தார் அப்படிங்கிற ஒரு சமாச்சாரத்தை நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. அதுக்கப்புறம் ஞானசானம் எடுத்துட்டு அப்படியே போறாரு. அதுக்கப்புறம் அவருடைய பிக்சரே வேற மாதிரி போகுது இல்லையா? பரலோக ராஜ்யத்தை இந்த உலகத்துல நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற முகாந்திரமா ஏராளமான காரியங்களை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு மனுஷ தயவு தேவைப்படுதா இல்லையான்னு தெரியல. ஆனா இந்த 18 இயர்ஸ் ஆஃப் his லைஃப்ல அவருக்கு மனுஷ தயவு தேவைப்பட்டது அப்படிங்கிற விதத்துல தான் அந்த லூக்கா 2:52 நம்மளால புரிந்து கொள்ள முடியும். அப்ப மனுஷ தயவுங்கிறது எல்லா மனிதருடைய வாழ்க்கையிலும் முக்கியமாக இருக்க வேண்டிய ஒன்று. அதெல்லாம் வேண்டாம்னு எந்த மனுஷனும் சொல்ல முடியாது, உதாசீனப்படுத்திட முடியாது. ரைட். ஸோ இதை மையமாக வச்சு இந்த வேதாகமத்தில் ஏராளமான உதாரணங்களை என்னால் காண்பிக்க முடியும். ஒன்று ரெண்டா பார்ப்போம் இப்போ. உதாரணமா தானியேல் முதலாம் அதிகாரத்தை வாசிச்சு பாருங்க. பலமுறை நீங்க வாசித்து இருப்பீங்க என்று நான் நம்புகிறேன். ரைட். ஸோ இந்த வேத பகுதியில் என்ன நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ, தானியேல் இந்த 4 வாலிபர்களும் எருசலேம் மாகாணத்திலிருந்து பாபிலோன் மாகாணத்துக்கு அடிமைகளாக அழைத்து கொண்டு செல்லப்படுகிறார்கள். இதான் பேக்ரவுண்ட் சீன். எதற்காக அழைத்து கொண்டு செல்லப்படுகிறார்கள் அப்படின்னா, இந்த நெபுகத்நேசார் அப்படிங்கிற ராஜாவினுடைய அரண்மனையில அந்த ராஜாவை சேவிப்பதற்காக திறமை மிக்க வாலிபர்கள் சூஸ் பண்ணப்பட வேண்டும். எல்லா வாலிபர்களுக்கும் ராஜா கட்டளையிட்டதன்படி உணவுகள்லாம் கொடுக்க வரான் அந்த பிரதானிகளின் தலைவன். அப்போ இந்த சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ மற்றும் தானியேல் இந்த 4 வாலிபர்களும் ஒரு ரிக்வஸ்ட வைக்கிறாங்க. என்ன ரிக்வஸ்ட வைக்கிறாங்க அந்த பிரதானிகளினுடைய தலைவனிடத்துல? ஐயா, ராஜாவினுடைய சாப்பாட்டினால நாங்க எங்க சரீரத்தை தீட்டுப்படுத்த கூடாது ஐயா, அதனால எங்களுக்கு குடிக்க தண்ணியும் மரக்கறி மற்றும் பருப்பு முதலான உணவு பதார்த்தங்களை நீங்க கொடுத்தீங்கன்னா போதும் அப்படிங்கிற ரிக்வஸ்ட் பண்ணுகிறார்கள். That is upon you to focus. அப்போ அவன் சொல்றான், பிரதானிகளின் தலைவன், ஐயோ அப்படிலாம் முடியாது, ராஜாவுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன கொலை பண்ணிடுவாரு, அவர் என்ன கட்டளையிட்டு இருக்கிறாரோ அதை தான் நான் உங்களுக்கு சாப்பாடை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்றான். அப்போ இவர்கள் மீண்டும் ரிக்வஸ்ட் பண்றாங்க, சாதுரியமாக பேசுகிறார்கள். ஐயா, நீங்க சொல்றது சரிதான், ஆனா ஒரு 10 நாள் எங்களை டெஸ்ட் பண்ணி பாருங்க. பாருங்க, நோட் the point, இதான் கூர்ந்து கவனிக்கணும். 3 ஆண்டுகள் ராஜாவினுடைய போஜனத்தை கொடுக்கணும்னு சொல்றீங்க, right, we all accept it. ஆனா ஒரு 10 days மட்டும் எங்களுக்கு டைம் கொடுங்க. 10 நாள் நாங்க ரிக்வஸ்ட் பண்ற பருப்பு, மரக்கறி, தண்ணி இது மாத்திரம் கொடுங்க, வெஜிடேரியன் ஃபுட்டு. எங்க உடல்வாக பாருங்க, நல்லா நீங்க நினைக்கிறபடி உடல்வாக இருந்ததுன்னா நீங்க எங்களை தொடர்ந்து இந்த மாதிரி வெஜிடேரியன் ஃபுட்டே சாப்பிட்றதுக்கு அலோவ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா அதுக்கப்புறம் நீங்க கொடுக்குற சாப்பாடை நாங்க சாப்பிட்டுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டீல் பேசுறாங்க. சாதுரியமா பிளே பண்ண வேண்டிய ஒரு காரியம். ஏன்னா இந்த பிரதானிகளின் தலைவன் மனசு வச்சாதான் இவங்க கேட்கிற சாப்பாடு கிடைக்கும் பாருங்க. அப்ப கர்த்தர் ஒரு கிரியை அங்க செய்யறாரு. என்ன கிரியை செய்யறாரு? நீங்க வேதவாசத்தை வாட்ச் பார்த்தீங்கன்னா, பிரதானிகளின் தலைவனுடைய கண்களில் தயவு கிடைக்கும்படியாய் கர்த்தர் கிரியை செய்கிறார். தயவு கிடைக்க வைக்கிறாரு கர்த்தர். சரி, 10 நாள் தானே சொல்றாங்க, கொடுத்து தான் பார்ப்போமே, இவங்க கேட்கறது போல வெஜிடேரியன் ஃபுட்டு என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போமே அப்படின்னு அவன் மனம் இறங்குகிறான். இப்ப நெகட்டிவா திங்க் பண்ணி பாருங்களேன். சப்போஸ் அந்த பிரதானிகளின் தலைவன் இவர்கள் ரிக்வஸ்ட் பண்ணுகிற ரிக்வஸ்டை உதாசீனப்படுத்தி இருப்பான் என்று வைத்துக் கொள்வோம். அவன் இவங்களுக்கு தயவே காட்டவில்லை, அதெல்லாம் முடியாது, நான் என்ன சாப்பாடு கொடுக்குறனோ அதை தான் நீங்க சாப்பிடணும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டா இருந்திருப்பான் என்று சொன்னால், பாபிலோன் மாகாணத்தினுடைய அதிபதியாக தானியேல் உயர்த்தப்பட்டு இருக்க வாய்ப்பு இருந்திருக்குமா? யோசிச்சு பாருங்க. நிச்சயமா இருந்திருக்க வாய்ப்பு இல்லைல்ல. எப்படி இருந்திருக்கும்? அதுதான் மனுஷ தயவே இல்லையே, அப்புறம் எப்படி தானியேல் அதிபதியாக உயர்த்தப்பட்டிருக்க கூடும்? சான்ஸே இல்லைல்ல. இந்த ஒரு பாயிண்ட்ல அந்த தயவு கிடைக்காம இருந்திருந்தா எவ்வளோ பெரிய உயர்வான வாழ்க்கை இந்த தானியேலுடைய வாழ்க்கையிலும் சரி, இந்த சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ இவர்களுடைய வாழ்க்கையிலும் சரி கிடைக்க பெறாமல் போயிருக்கும் அல்லவா? அதுதான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன். மனுஷ தயவு என்பது மிக மிக முக்கியம், எல்லா மனிதர்களுக்கும் முக்கியம்.
நான் பைபிள் வாசிக்கிறேன், ஜெபம் பண்றேன், சரியா ஆலயத்துக்கு போறேன், நல்லா ஆவியில நிரம்பி ஜெபம் பண்றேன், அதனால மனுஷ தயவுலாம் எனக்கு வேண்டியதில்லை அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது பாருங்க. ஒரு பாயிண்ட்ல அந்த தயவை நீங்க உதாசீனப்படுத்திட்டீங்கன்னா இந்த தயவின் மூலமா உங்களுக்கு என்னென்னலாம் உயர்வு வர இருக்குதோ எல்லாம் தடை பண்ணப்படுங்க. எவ்வளோ பேத்தட்டிக்கான சுச்சுவேஷன். எத்தனையோ தேவனுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில இந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் நேரிட பண்ணுகிற தயவை உதாசீனப்படுத்துனால அவர்களுக்கு வர இருந்த மிகப்பெரிய உயர்வு வராம, கைகூடி வராம போய்விட்டதுக்கு இது காரணமாக அமைந்து விட்டு இருக்குது. கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டிய தருணம் இது. ஏதோ இந்த காரியத்தை யாருக்கோ கர்த்தருடைய ஆவியான இந்த நாளில் பேசுகிறார் என்று நான் கருதுகிறேன். இதே போல ஏராளமான உதாரணங்களை இந்த வேதாகமத்தில் நீங்க பார்க்கலாம். எல்லாமே உங்களுக்கு தெரிந்த உதாரணங்கள் தான், ஒன்றும் தெரியாத புதுசு இல்லை. யோசேப்பினுடைய கேஸை எடுத்துக்கொள்ளுங்க. செய்யாத தப்புக்காக ஜோசப்பு சிறைச்சாலையில் அடைக்கப்படுகிறான். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 20, 21 ஆகிய வசனங்களை வாசி பாருங்க. சிறைச்சாலையிலே ஜோசப் அடைக்கப்படுகிறான். சிறைச்சாலைக்காரனுடைய தயவு அந்த சிறைச்சாலைக்குள்ளேயே இந்த ஜோசப்புக்கு கிடைச்சதா இல்லையா? கிடைச்சது சார், கிடைச்சது. நான் ஒன்று சொல்றேன் பாருங்களேன், உங்க வாழ்க்கை என் வாழ்க்கை கர்த்தருக்கு முன்னால உண்மையானதாக நேர்மையானதாக காணப்படுமானால் நாம சிறைச்சாலைக்குள்ளேயே இருந்தாலும் நமக்கு வந்து சேர வேண்டிய மனித தயவை அந்த கர்த்தர் நமக்கு கொண்டு வந்து சேர்ப்பார். எப்பேற்பட்ட இக்கட்டான சூழலுக்குள் மாட்டிக்கொண்டு எப்படிடா வெளியில வர்றது அப்படின்னு தவியோ என்று தவித்து கொண்டிருந்தாலும் நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்களுக்கு வந்து சேர வேண்டிய மனுஷ தயவை அந்த கர்த்தர் உங்களுக்கு நேராக வர பண்ணுவார், வர பண்ணுவார். சிறைச்சாலைக்குள்ள இருந்தாலும் கர்த்தர் ஜோசப்புக்கு சிறைச்சாலைக்காரனுடைய தயவு கிடைக்கும்படியா செஞ்சார் ஐயா. அவன் பார்க்கிறான், ஆகா சரியான கேண்டிடேட்டா இருப்பான் இருக்குது, ரைட்டு. இந்த சிறைச்சாலையில என்னென்ன கைதிகளா இருக்கிறாங்களோ எல்லா கைதிகளையும் இந்த ஜோசப்பினுடைய சூப்பர்வைசனுக்கு கீழே கொண்டு வந்துருவோம். ஐயா ஜோசப், நீ இவர்களெல்லாம் பார்த்துக்கொள்ளு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் அவன் வேலையை பார்க்க போயிட்டான் சிறைச்சாலைக்காரன். மனுஷ தயவு பண்ணுகிற வேலை ஐயா, இந்த மனுஷ தயவை கொடுக்கிறது கர்த்தர் ஐயா, கர்த்தர். அதனாலதான் நான் சொல்றேன், இந்த மனுஷ தயவுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் பாருங்க. எல்லா மனிதர்களுக்கும் மனுஷ தயவு இல்லாம இந்த உலகத்துல நம்மளால நம்ம இந்த சமுதாயத்துல வாழவே முடியாது பாருங்க. இன்னும் ரூத் புஸ்தகத்தை வாசி பாருங்க. ரூத் அப்படின்னு ஒரு பெண்மணி இல்லையா? ரூத் 2ஆம் அதிகாரம் 8ல இருந்து 11 வரையிலான வசனங்களை வாட்ச் பார்த்தீங்கன்னா, ரூத் அப்படிங்கிற அந்த பெண்மணிக்கு போவாஸ் அப்படிங்கிற ஒரு மனுஷனுடைய கண்களில் தயவு கிடைக்க பண்ணினார் அந்த தேவாதி தேவன்.
எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டவளாக, ஒரு விதவையாக இந்த ரூத் வாழ்ந்து கொண்டு இருந்தாள். ரூத் 2ஆம் அதிகாரத்தை வாட்ச் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு வழி இல்லை, எங்கேயாச்சும் போய் பொறுக்கி கொண்டு வரலாம், நெற்பயிர்களை பொறுக்கி கொண்டு வரலாம் அப்படின்னு வயல்வெளி வயல்வெளியா போய் போய் பொறுக்குகிறாள். அப்படி பொறுக்கி கொண்டிருந்த பொழுது தற்செயலாக ஒரு வயல்வெளிக்கு போய் அந்த நெற்கதிர்களை, நெல் மணிகளை பொறுக்கும்படியாய் பொறுக்கி கொண்டு இருக்கிறாள். ரூத் 2ஆம் அதிகாரத்தை பேசிக் கொண்டிருக்கிறேன். அப்போ அந்த வயல்வெளியுடைய உரிமையாளர் போவாஸ். அவன் பார்க்கறான், தன்னுடைய வேலைக்காரனை அழைக்கிறான். ஹே, இங்க வா, இங்க வா, இங்க யாரோ ஒரு பெண்மணி இந்த நெட் பணிகள் எல்லாம் பொறுக்கி கொண்டு இருக்கிறாளே, யார் அது அப்படின்னு கேட்கிறான். அவன் சொல்றான், ஐயா காலையில வந்தா பொறுக்கி கொள்றேன்னு சொன்னா பொறுக்கின்னு நானும் சொல்லிட்டேன் அப்படின்னு அந்த வேலைக்காரன் ரிப்ளை பண்ணுகிறான். அப்ப போவாஸ் என்ன சொல்றான் வேலைக்காரனை பார்த்து, சரி சரி அவளை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், வேணும்னே அவள் நிறைய பொறுக்கி கொள்றதுக்காக அந்த அரிக்கட்டுகளை நீங்க அறுக்கும் போது அப்படியே வேணும்னே கொஞ்சம் சிதற விடுங்க, சிதற விடுங்க, நிறைய பொறுக்கிட்டு போகட்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த போவாசு தன்னுடைய வேலைக்காரன்ட்ட சொல்றான் பாருங்க. அப்புறம் நீங்க அப்படியே வாட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும், ரூத் 2ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல இந்த போவாசின் கண்களில் தயவு கிடைக்க பண்ணினார் ரூத்துக்கு. யாரு? தேவாதி தேவன். ரூத் 2ஆம் அதிகாரத்துல ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா தற்செயலாய் அந்த போவாசுடைய வயல்வெளிக்கு போனாள் அப்படிங்கிற வார்த்தை வரும். தற்செயலாய், தற்செயலாய். ரூத்தினுடைய பார்வையில ஒருவேளை அது தற்செயலா இருக்கலாம் ஐயா, ஆனா மேலிருந்து இயக்குகிறவர் ரூத்து ஆராதிக்கிற தேவாதி தேவன். அவளுக்கு என்னமோ தற்செயலாய் போவாசுடைய வயல்வெளிக்கு போனது போல ஒரு வேளை இருக்கலாம், ஆனா கர்த்தர் இயக்குகிறார், போக வைக்கிறாரு. போக வைக்கிறதுனால போவாஸ் ரூத்தை பார்க்கும்படியாய் நேரிடுகிறது. போவாசுடைய உள்ளத்துல கர்த்தர் கிரியை செய்கிறாரு. அவனுடைய மனதுல என்னவோ ஒண்ணு பண்றாரு ஐயா. ரூத்துடைய முகத்தை பார்க்கும்போது இனம் புரியாத ஒரு தயவு போவாசுடைய உள்ளத்திலிருந்து பிறக்க வைக்கிறாரு கர்த்தரு. மனித தயவுங்கிறது இப்படிதான் வெளிப்படும் பாருங்க. நான் சொல்றேன் பாருங்களேன், உங்களுக்குன்னு ஒன்று காரியத்தை கர்த்தர் கொடுக்கணும்னு டிட்டர்மைன் பண்ணிட்டாருன்னா எந்த விதத்திலையாவது மனித தயவை உருவாக்கி உங்க கைக்கு நீங்க அடையணும்னு நினைச்ச காரியத்தை கொண்டு வந்து சேர்ப்பார். தற்செயலா போனாங்க சாமி, திடீர்னு ஒரு மனுஷன் வந்தான், சார் உங்களுக்கு என்ன சார் வேணும் அப்படின்னு கேட்டான். சார் எனக்கு இதெல்லாம் வேணும்ப்பா, இங்க போனா எனக்கு கிடைக்கும்னு எனக்கு தெரியல அப்படின்னு சும்மா ஷேர் பண்ணேன் சார். ஏன் சார் நீங்க கவலைப்படுறீங்க, இதை நானே கொடுக்குறேன் அப்படின்னு கொடுத்துட்டான் சார் அப்படின்னு சாட்சிகளாக நீங்க சொல்லுவீங்க. உங்களுக்கு வேணா தற்செயலா இருக்கலாம் அந்த இடத்துக்கு போனது, ஆனா அந்த மனிதனுடைய தயவு உங்களுக்கு கிடைக்கும்படியாக உங்களை போக வச்சிருக்கிறாரு கர்த்தரு. ரூத் 2ஆம் அதிகாரம் ஆரம்ப வசனத்தை பார்த்தா தற்செயலான்னு ஒரு வேர்டு இருக்கும். அதை நான் ஃபோக்கஸ் பண்ணி இந்த காரியத்தை நான் சொல்லுகிறேன். அப்போ உங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைச்சேன்னா ஏதோ ஒரு விதத்துல நீங்க தற்செயலா நினைச்சிட்டு போங்க, ஆனா கர்த்தர் தான் உங்களுக்கு பின்னால் இருந்து இயக்குகிறார். அந்த குறிப்பிட்ட மனிதனுடைய தயவு உங்க வாழ்க்கையில கிடைக்கும்படியாய் கர்த்தர் அந்த சீனை கிரியேட் பண்ணுகிறார், சீனை கிரியேட் பண்ணுகிறார். இவ்வளோ பெரிய தேவன். அடுத்து இன்னொரு பெண்மணியை நான் காண்பிக்க விரும்புகிறேன். அவள் யார் என்றால் எஸ்தர். எஸ்தர் என்ற பெண்மணி. ரைட். பழைய ஏற்பாட்டில் எஸ்தர் அப்படிங்கிற ஒரு புஸ்தகம் இருக்கிறது அல்லவா? அதிலே 1 மற்றும் 2 ஆகிய அதிகாரங்களை நீங்க வாட்ச் பார்த்தீங்கன்னா, எஸ்தர் என்ற சாதாரண ஒரு யூத குலத்தை சேர்ந்த பெண்மணி, சாதாரண பெண்மணி. இந்த பெண்மணி அகாஸ்வேரு ராஜாவினுடைய அரண்மனையில அகாஸ்வேரு ராஜாவுக்கு ராஜாத்தியாக கொண்டு வரப்படுகிறாள். எந்த சூழல்ல அவள் கொண்டு வரப்பட்டாள் அப்படிங்கிறதெல்லாம் எஸ்தர் 1ஆம் அதிகாரத்தை நீங்களே வாசித்துக் கொள்ளுங்க. வாசிங்கன்னா தெரிந்து கொள்ளலாம். அதுக்குள்ளெல்லாம் நான் போகல. என்னுடைய ஃபோக்கஸ் என்னன்னா, சாதாரண யூத குலத்தை சேர்ந்த பெண்மணி எஸ்தருங்க. இந்த எஸ்தரு ஒரு அரண்மனைக்குள்ள போய் ராஜாவினுடைய ராஜாத்தியாக கொண்டு வரப்படுகிறாள் என்றால் அந்த ஸ்டேட்டஸுக்கு போகிறதற்கு காரணமா இருந்தது என்ன அப்படின்னா ஒரு மனித தயவு. That is upon you have to focus. மனித தயவு எங்க பார்க்கலாம் அப்படின்னா எஸ்தர் 2ஆம் அதிகாரம் 9வது வசனம். எஸ்தர் 2:9 பார்த்தீங்கன்னா, ஏகாய் அப்படிங்கிற ஒரு மனுஷனுடைய தயவு இந்த எஸ்தருங்கிற பெண்மணிக்கு கிடைச்சதுங்க. எந்த விதத்துல அப்படின்னா, அந்த அகாஸ்வேரு ராஜாவுடைய ரிக்குவயர்மெண்ட் என்ன? தனக்கு ஒரு ராஜாத்தி கொண்டு வரப்பட வேண்டும். ஏராளமான பெண்மணிகள் அங்கே வருகிறார்கள். அந்த பேக்ரவுண்ட் ஸ்டோரிலாம் நீங்களே வாட்ச் கொள்ளுங்க. அந்த ஏராளமான பெண்மணிகளில் ஒரு பெண்மணி சூஸ் பண்ணப்பட வேண்டும். அப்போ ஏராளமான பெண்மணிகள் இருந்தாலும் அந்த பெண்மணிகளில் ஒருத்தியாக எஸ்தர் விளங்கினாள் என்றால், சூஸ் பண்ணப்பட்டாள் என்றால், அதற்கு காரணமா இருந்தது என்னன்னா ஏகாய் அப்படிங்கிற ஒரு மனுஷனுடைய தயவு. அந்த மனிதனுடைய கண்களில் இவள் மேல தயவு இருந்ததுனாலதான் இவள் சூஸ் பண்ணப்பட்டாள். ஏகாய் யாருன்னா அகாஸ்வேரு ராஜாவினால நியமிக்கப்பட்ட ஒரு மனுஷன். அவன்கிட்ட தான் அந்த ராஜா சொல்லுவார், எனக்கு ராஜாத்தி வேணையா, நீ செலக்ட் பண்ணி குடுயா அப்படிங்கிற மாதிரி சொல்றான் பாருங்க. அதனால்தான் அந்த ஒரு முயற்சியில ஏகாய் அப்படிங்கிற மனுஷன் ஈடுபடுகிறான். ஏராளமான பெண்மணிகள் அரண்மனைக்குள்ள வராங்க. அவர்களில் இந்த எஸ்தருங்கிற பெண்மணியை இவன் சூஸ் பண்ணுகிறான். நீங்க இதை யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த ஏகாய்ங்கிற அந்த மனுஷன் மாத்திரம் அங்க இல்லாம இருந்திருந்தான்னா நினைச்சு பாருங்க, இந்த எஸ்தர் ராஜாத்தியாக கொண்டு வரப்பட்டிருக்க வாய்ப்பே இல்லை. அந்த யூத குலத்துக்கே ஒரு விமோசனம் கிடைச்சதுன்னா இந்த எஸ்தருங்கிற இந்த ஒரு மனுஷினால தான், குறிப்பா இவள் ராஜாத்தியாக அங்க வந்ததுனால தான். அப்ப அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். நம்முடைய வாழ்க்கையில கூட ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு மனித தயவை கர்த்தர் நம்மை நோக்கி அனுப்புகிறார். 100க்கு 100 உண்மை.
அது எந்த மனிதன் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா போதும், அது மூலமா மிகப்பெரிய உயர்வுக்கு நேராய் நீங்கள் ஆராதிக்கிற தேவன் உங்களை கொண்டு வந்து சேர்ப்பா. இது என்ன ஒரு சிக்கல்னா, யாரு என்னன்னே தெரியாது பாருங்க, இல்லையா? இந்த நபரை தான் கர்த்தர் அனுப்புறாரு அப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அதனால தான் ரோமர் 12:18 வாசி காண்பித்தேன் அல்லவா ஆரம்பத்தில், கூடுமான வரைக்கும் எல்லா மனுஷரோடும் சமாதானமா இருங்க ஐயா, யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம் ஐயா. எந்த சோர்ஸ் மூலமா உங்களுக்கு வந்து சேர வேண்டிய தயவு வந்து சேர வேண்டும் என்று கர்த்தர் நியமித்து இருக்கிறாரோ அதை நீங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. ஆகையினால எல்லாரோடும் சமாதானமா இருங்க. இந்த இன்றைய தகவலை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.